ஒரு பூரி மசாலா செய்யலாம் வாங்க. பூரிக்கு, சப்பாத்திக்கு, இட்லி, தோசைக்கு எல்லாத்துக்குமே தாங்க மரவள்ளி கிழங்கு வச்சு ஒரு கிழங்கு மசாலா பண்ணலாம் வாங்க. அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இது மாதிரி வந்து கட் பண்ணிக்கின்னு இட்லி பாத்திரத்தில் வச்சு ஒரு பத்தே நிமிஷம் தாங்க சூப்பராக பூ மாதிரி வெந்து வந்துடுச்சு. இது மாதிரி தோல் எடுத்துட்டு பொடிசாக கட் பண்ணிக்கோங்க. இதுக்கு வந்து வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா இதுதாங்க. உருளைக்கிழங்கு மசாலா மாதிரியே இருக்குங்க. இது டேஸ்ட்டு வந்து இன்னும் கூடுதலாக அட்டகாசமாக இருக்கும். கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, சீரகம், கடலப்பருப்பு போட்டுக்கோங்க. நல்லா கடலப்பருப்பு பொன்னிறமாகட்டும். வெங்காயம் போட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். நாலு பல் பூண்டு தோல் உரித்து தட்டி போட்டுக்கோங்க. வாசனையாக நல்லா கம கமன்னு இருக்குங்க. பச்சை மிளகா காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. தக்காளி போட்டு தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்குங்க. நல்லா வதங்கட்டும். கிழங்கு போடுங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ தண்ணி ஊற்றிக்கின்னு கொஞ்சோண்டு வீட்டு மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கோங்க. ஒரு கொதி தாங்க, சூப்பராக வெந்து வந்துடும். கொஞ்சோண்டு போட்டுக்கோங்க, குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க காரம் அதிகமாக இருந்தால். நல்லா மரவள்ளி கிழங்கு மசாலாங்க பூரி, கிழங்கு, தோசை, இட்லி எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்குங்க. இது மாதிரி ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள். நாங்கள் இன்றைக்கி சப்பாத்தி தான் செஞ்சோம். கொத்தமல்லி போட்டு இறக்கி சாப்பிட்டு தான் பாருங்களேன், அட்டகாசமாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.